ராம் ராம். ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர. ஸ்ரீ குருபியோ நம. சங்கரம் சங்கராச்சாரியம் சத்குரும் சந்திரசேகரம் அஸ்மத் ஆச்சாரியவர்யம் ச பிரணதோஸ்மி புனஃ புனஹ. வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலரால் நோக்குண்டாம் மேனி நுடங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. விநாயகர் அகவல்ல நம்ம மாயா பிறவி மயக்கம் மறுத்து திருந்திய முதல் ஐந்தெழுத்தும் தெளிவாய் பொருந்தவே வந்து என் உளந்தனில் புகுந்து அப்படின்னு சொல்லி அது வரைக்கும் அப்படி பார்த்தோம். மாயா பிறவின்னா மாயாமல் அது ஓயாமல் வந்து கொண்டே இருக்கக்கூடிய பிறவி. அது என்ன பிறவி? அது திருப்பி திருப்பி புனரப்பி ஜனனம் புனரப்பி மரணம் புனரப்பி ஜனனி ஜடரே சயனம்னு ஆதிசங்கர் சொன்ன மாதிரி பிறந்துட்டே இருக்கான். இன்னும் 84 லட்சம் வகையான ஜீவராசிகள் உலகத்துல இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு கணக்கு சொல்றார். அதுல ஏதோ ஒண்ணு மாத்தி மாத்தி பிறந்துட்டே இருக்கான். அது எப்படி, அதுக்கு என்ன சாட்சி அப்படின்னு கேட்டா, நம்ம இன்னும் இருக்கோமே, இந்த பூலோகத்துக்கு வந்தோம், அதோ பரபிரம்மத்தினுடைய அம்சமாக இந்த பூலோகத்தை பிரிஞ்சு வந்தோம் அப்படின்னு எடுத்துட்டாலும் இன்னும் நம்ம திருப்பி அங்க போய் சேரவே இல்லையே. அந்த துவைத்தமாவே தானே இன்னும் இருக்கோம். அத்வைத்தத்துக்கு நம்ம உள்ளுக்குள்ள முயற்சியும் பண்ணல, போய் சேரவும் இல்லை இல்லையா? அதுலதான் மாயா பிறவி அப்படின்னு அவ எப்ப சொல்றாவ, 1000 வருஷத்துக்கு முன்னாடியே சொல்ற. அந்த பிறவி மாயாமல் திருப்பி திருப்பி சக்கரம் மாதிரி இந்த காலச்சக்கரம் சுழற போது இதுவும் சுழண்டு சுழண்டு திருப்பி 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 வந்துன்னு இருக்கு. சரி, வந்துட்டு இருக்கு. இதுல மயக்கம் வருது, இதுல ஒரு அறியாமை அப்படிங்கிற ஒரு கலக்கம் இருக்கு, அதனால ஒரு தடுமாற்றம் வருது. இது எங்கேயாவது போகுமான்னு எப்படி போகும்? போகவே மாட்டேங்குது. அதுதான் பட்டினத்தார் சொல்லுவார், எல்லாத்துக்கும் ஒரு விசாரம், எது எடுத்தாலும் ஒரு கவலை. மனுஷனுக்கு கவலை இல்லாத ஒரு நிலையே கிடையாது, அது வருத்தம் இல்லாத நிலையும் கிடையாது. ஒரிஸ் ப்ராப்ளம்ஸ் என்ன சொல்றான், ஒரே டென்ஷன் அப்படிங்கிறான். என்ன புரியல, எனக்கு தெரியாத ஒரு கலக்கமா இருக்குங்கிறான். ஏன் இது? மனசுக்குள்ள ஏதோ ஒரு விசாரம் இருக்கு. எத்தனை சுகங்கள் இருந்தாலும் இல்லாத ஒண்ண நினைச்சு வருத்தப்படுறதுதான் இந்த மனசனுடைய ஒரு இயல்பாக இருக்கு இல்லையா? அவர் சொல்றார், அன்ன விசாரம் அதுவே விசாரம். அன்ன விசாரம்னா சாப்பாட்டுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு என்ன அர்த்தம்? வேலை கிடைக்கணும் அப்படின்ற மாதிரி அர்த்தம். வேலை கிடைச்சாதானே வருமானம் வரும், வருமானம் வந்தா தானே குடும்பம் நடத்த முடியும், குடும்பம் நடத்துறதுக்கு சாப்பாடெல்லாம் வேணுமே முக்கியமா. அன்ன விசாரம், அன்னம்னா ஆகாரம், இங்க சாப்பாடு அப்படின்னு எடுத்துக்கலாம். அன்னதானம் பண்றாருன்னு வெறும் சாதத்தை மாத்திரம் வடிச்சு கொடுக்கறாருன்னு ஆகாது இல்லையா? அன்னதானம் பண்ற சாப்பிடக்கூடிய முறையிலே அந்த நிலையிலே இந்த சாப்பாடு கொடுக்கிறார் அவர். அன்னம். அந்த அன்ன விசாரம், நமக்கு எப்படி சாப்பாட்டுக்கு நாளைக்கு வேலைக்கு என்ன பண்றது அப்படின்னு ஒரு விசாரம். அதுவே விசாரம். இது என்னன்னா பிறந்ததுல இருந்து கடைசி வரைக்கும் இந்த வயிற்று ரொப்பறதே ஒரு விசாரமா போயிடுது அப்படிங்கிற. சின்ன குழந்தையா இருந்தா அதுக்கு பாலா குடிக்கணும், கொஞ்சம் வளர்ந்தா கொஞ்சம் சாதம் அம்மா பிசைஞ்சு ஊட்டுவா, அப்புறம் இன்னும் கொஞ்சம் போனா ஏதோ ஒரு இட்லி ஒரு தோசை அப்படின்னு தருவா, இன்னும் கொஞ்சம் வயசாகும் போது சம்பளமா சாம்பார் ரசம் கறி கூட்டு இப்படி எல்லாம் போட்டு பல வகையா போடுவா. ஒரு யுவனம் ஆன உடனே என்னன்னா ஒரு விருந்து சாப்பாடா போடுவா. இதுவே நாளைக்கு என்ன கிடைக்கும், ஆகாரம் கிடைக்குமா, சாப்பாட்டுக்கு வழி இருக்கா, வழி இருக்குன்னு என்னென்ன இருக்கு, எப்படி இருக்கு, இப்படி ஒரு விசாரம். சரி, அது ஒழிந்தால் சொன்ன விசாரம். அந்த சாப்பாட்டுக்கு கவலை இல்லை அப்படின்ற சொல்ல நிலை வந்து அந்த சாப்பாட்டை பத்தி பட வேண்டிய கவலை ஒழிஞ்சுடுத்துன்னு சொன்னா, விசாரம் ஒழிஞ்சுடுத்துன்னு சொன்னா, அடுத்து என்ன விசாரம் காத்துட்டு இருக்குன்னா வருமானத்துக்கு காத்துட்டு இருக்கு. அந்த காலகட்டத்துல வந்து இந்த மாதிரி ரூபா நோட்டெல்லாம் கிடையாது இல்லையா? எல்லாமே ஒருத்தருடைய ஒரு செல்வத்தை எப்படின்னாக்கா அவர் தங்க காசா சேர்த்து வச்சிருப்பார், வெள்ளி காசா வச்சிருப்பார். ஒரு காசுன்னா அதுக்கு இந்த வேல்யூ, அப்படி இத்தனை மரக்கால் அரிசி, இத்தனை மரக்கால் நெல் இப்படின்னு ஒரு கணக்கு வச்சுருப்பார். இது சொன்ன விசாரங்கிறது என்ன, ஸ்வர்ணம்ங்கிறதா இங்க சொன்னான்னு யூஸ் பண்றார். ஸ்வர்ண விசாரம், எப்படி பணம் சேர்க்கறது, எங்க போய் வேலை செஞ்சு சம்பாதிக்கிறது, இந்த சம்பாத்தியம் போராதே, நாளுக்கு நாள் விலைவாசி ஏறிண்டே போமே, அதுக்கு தகுந்த மாதிரி எப்படி சம்பாதிக்கிறது, எங்க போய் வந்து வேலை தேடுறது, எந்த மாதிரி வேலைக்கு மாறி போறது, இப்படியே ஒரே கவலையா போயிட்டே இருக்கு சுவர்ண விசாரம். சரி, சொன்ன விசாரமும் தீர்ந்து போயிடுத்து, நல்ல வருமானம், நல்ல வேலை, நல்ல வசதி எல்லாம் சேர்ந்து கொடுத்து. அடுத்து என்ன, தொகையறை பண்ண விசாரம். ஒரு நல்ல குடும்பத்துல இருந்து ஒரு நல்ல பொண்ணா பார்த்து தனக்கு ஒரு சாதகமாக சௌகரியமாக தன்னை அறிந்து கொண்டு தன்னோட புரிந்து கொண்டு தன்னோட வாழ்க்கை நடத்தக்கூடிய பெண் கிடைப்படா அப்படின்னு ஒரு விசாரம் வந்து. இப்படி பல கால் விசாரம். எப்ப பார்த்தாலும் ஒரு ஒரு காலகட்டம் மாறும் போதும் கவலையை தவிர ஒண்ணுமே இல்லை, விசாரத்தை தவிர எதுவுமே இல்லை. பாவி நெஞ்சுக்கு என்ன விசாரம்? இந்த பாவி மனசு இருக்கே, அது உன்னை பத்தி நினைக்காத இந்த மாதிரி விசாரங்கள்லயே மனசு ஈடுபட்டு இருக்கே. ஏ இறைவா, கச்சி ஏ கம்பனி, இந்த காஞ்சிபுரத்துல வீற்றிருக்கக்கூடிய ஏ பெருமானே, எனக்கு இப்படிப்பட்ட ஒரு நிலை ஏன்பா வந்தது? எப்ப பார்த்தாலும் ஏதோ ஒரு விசாரம் இருந்துட்டே இருக்கே. இந்த விசாரங்கள்ல இருந்து இந்த மாயா பிரிவில ஏற்படக்கூடிய இந்த விசாரத்தினால வரக்கூடிய மயக்கம் இருக்கே, இந்த மயக்கம் மறுத்து இந்த மயக்கத்தெல்லாம் தெரிய வைக்க மாட்டியா அப்படிங்கிறது. சரி, ஏன் தெரிய மாட்டேங்கிறது? அதுக்கு அவர் பதில் சொல்றார். என்ன பதில் சொல்றாருன்னா, கல்லா பிழையும் கருதா பிழையும் கசிந்து உருகி நில்லா பிழையும் நினையா பிழையும் நின் அஞ்சு எழுத்தை சொல்லா பிழையும் துதியா பிழையும் தொழா பிழையும் எல்லா பிழையும் பொறுத்தருள்வாய் கச்சி ஏகம்பனே.
விநாயகர் பெருமானுடைய அப்பா தானே ஏகாம்பரேஸ்வரர். அவர்கிட்ட கேட்கிறார், எனக்கு இந்த மாதிரி விசாரம் வந்ததுக்கும் இந்த மயக்கம் வந்ததுக்கும் என்ன காரணம்னாக்க, கல்லாப்பிழை, நான் படிக்கல, என்ன படிக்கணுமோ அதை படிக்கல, தேவையில்லாததெல்லாம் படிச்சுட்டு இருக்கேன். எது வந்து ஒரு ஞானத்தை அடையறதுக்கு ஒரு முக்தியை அடைக்கிறதுக்கு நம்மளை கொண்டு செல்லுமோ அப்பேற்பட்ட கல்வியை நான் படிக்கல. கருதா பிழையும் அப்படின்னு நினைச்சு கூட பார்க்கல. கருதா பிழை, ஒன்னாதான் நீதான் அல்டிமேட், ஒன்னதான் அடையணும், உன்னிடமிருந்து வந்த நான் உன்னிடமே அடைய வேண்டும், உன் பதங்களையே சேர வேண்டும் அப்படின்னு நான் கருதவே இல்லை, மனசுல நினைச்சு கூட பார்க்கல. அப்படி அதுக்கு உண்டான என்னென்ன செய்யணுமோ அந்த தபஸ்களை எல்லாம் நான் செய்யவே இல்லை, ஜப தபங்கள் எதுவும் பண்ணல, படிக்கல, உன்னுடைய புராணங்கள் எல்லாம் ஓதலை, இப்படி போயிட்டேன். அப்படி ஒரு பிழை. அதுக்கப்புறம் கசிந்து உருகி நில்லா பிழை. உன்னை பார்த்து பால் நினைந்தூட்டும் தாயினும் சால பருந்தினி பாவியேனுடைய உன்னினை உருக்கி உள்ளொளி பெருக்கி உலப்பிலா ஆனந்தமாய தேனினை சுரிந்து புறம் புரிந்த புறம்புறம் திறந்த செல்வமே அப்படின்னு உருகி கசிந்து உன்னை பாடி அப்படியே மனசுக்குள்ள உன்னோட ரூபத்தை, ரூப லாவண்யத்தை, ரூபத்தை அப்படியே மனசுல நிலைநிறுத்து அதையே நினைச்சுட்டு இருந்தேன்னா அதுவும் கிடையாது, அதுவும் ஒரு பிழை.
புரண்டு புறம் திறந்து.
கசிந்து உருகி அதான் நில்லா பிழை. அப்புறம் உன்னை நினையா பிழை. உன்னை எப்பவும் ஒரு தடவை கூட நினைச்சல, ஒரு நாளைக்கு ஒரு போதாகலும் நின்று அதுவும் நான் நினைக்கிறது இல்லை. ஐந்து எழுத்தை சொல்லா பிழை. நமசிவாய, ஓம் நமசிவாய நான் சொல்லியிருப்பேனா? ஒரு தடவையா சொல்லியிருப்பேனா? சொன்னதே கிடையாது. அதை தவிர எல்லாம் சொல்லியிருக்கேன். ஒரு வீட்டுல கூட ஒரு வயசான ஒருத்தர் வந்து புலம்பின்டே இருப்பாராம். அவருடைய பேரன் போய் சொன்னாராம், தாத்தா நீ வந்து சிவசிவா ராமா ராமா அப்படின்னு சொல்லேன் தாத்தா, என்னத்துக்கு எதையோ உளறிண்டே இருக்க. அவர் சொன்னார், ஏண்டாப்பா என் கண்ணே செல்லமே, சொல்ல முடிஞ்சா சொல்ல மாட்டேனாடா அப்படின்னாராம். இவ்வளவு சொல்ல முடியல அவரால் ராமானோ சிவானோ சொல்ல முடியலையா? என்ன அது சொல்லா பிழை, ஐந்தெழுத்தை சொல்லா பிழையும் துதியா பிழை. இந்த நாமத்தை முதல்ல சொல்லி அதை நாக்குக்கு சொல்லும் நான் நமச்சிவாயமே அப்படின்னா, நற்றவா உன்னை நான் மறக்கணும் சொல்லும் நான் நமச்சிவாயமே. உன்னை மனசு மறந்தா கூட இந்த நாக்கு சொல்லி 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 பழகினால அந்த நாவு எப்ப பார்த்தாலும் சில பேர் நம்ம பார்க்கலாம், பார்த்தா உட்கார்ந்துருப்பா, நம்ம கிட்ட பதில் சொல்ற நேரத்தை மிச்செல்லாம் ஏதோ உதடு அசைஞ்சுட்டே இருக்கும். அவளுக்கு ஏதோ ஒரு ஜப்ப உபதேசம் ஆயிருக்கு, அது சொல்லிட்டு இருப்பேன், ராம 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 சிவ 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 சிவா அப்படின்னு சொல்லிட்டே இருப்பான். பெரியவா அவ்வளோ சிவ சிவ சிவா சிவ சிவா அப்படின்னு சொல்லிவிடுவோமா. ஏதாவது அப்படி ஒரு கஷ்டமோ ஒரு பிடிக்கலையோ ஆனா அந்த வெறுப்பை காட்டக்கூடாது, சிவ சிவா அப்படின்னு விட்டு அதெல்லாம் போயிடுமா. அது நம்ம மனசும் மாறி இந்த கோபத்துல வெறுப்புல இருந்து வெளியில வந்துடும். அப்படி ஏதாவது சொன்னேன்னா நான் அதுவும் சொல்லா பிழையும் தொழா பிழையும். சரி ஒண்ணு வேண்டாம், போற வழியில ஒரு கோவில் இருக்கையில ஒரு அரச மரத்தடியில ஒரு பிள்ளையார் உட்கார்ந்துட்டு இருக்கு, அதை பார்த்து ஒரு கன்னத்துல போட்டு ரெண்டு தோப்பு கரணம் போட்டு அப்படி போறோமா? இல்ல. அங்கேருந்து கொஞ்சம் விபூதி எடுத்து நெத்தியில் இட்டுக்கிறோமா? இல்ல. இதுல ஒருத்தர் வேடிக்கையா சொன்னார், இந்த பக்திங்கிறத பத்தி பேசும்போது 4 வகையான பேரை நம்ம பார்க்கலாம்.
ஒண்ணு வந்து ஆஸ்திகன், இன்னொருத்த வந்து ஆஸ்திகன் ஆஸ்திகன், இன்னொருத்த வந்து நாஸ்திக ஆஸ்திகன், நாலாவது வகை வந்து நாஸ்திகன் அப்படின்னு. இந்த முதல் வகையான ஆஸ்திகன் சொல்றோம் அப்படியே அப்சல்யூட் சரண்டர். அதாவது இதுல வைஷ்ணவ சம்பிரதாயத்துல சொல்ற பிரபன்னம் அப்படிங்கிற சாதியமாம் பிரபன்னம் சொல்றாங்க அர்ஜுனன் கூட, உங்ககிட்ட நான் சரணம்னு வந்து அடைஞ்சிட்டேன்ப்பா, நன்றே வருகனும் தீதே விளைகனும் நான் அறிவது ஒன்றேயும் இல்லை. எனக்கு நல்லது வந்தாலும் சரி கெட்டது வந்தாலும் சரி எனக்கு எதுவுமே தெரியாது. அன்றே உனக்கென்று எனது உள்ளாம் எனது எல்லாத்தையும் உனதென்று அளித்து விட்டேன். எனக்கு என்னென்ன உண்டோ எல்லாத்தையும் நல்லது பொல்லாது எல்லாத்தையும் உன்னோடதுன்னு சொல்லி நான் போட்டேன். என்ன வழி நடத்த வேண்டியது உன்னுடைய கடமை அப்படின்னு அப்படி ஃபுல்லா அப்சல்யூட் சரண்டர். அந்த சரண்டர் ஆயிடணும். சரண்டர் ஆயிட்டோம்னு சொன்னாக்க நம்ம கவலை கிடையாது. அப்படி சரண்டர் ஆகிறவாள்லாம் முதல் வகை, அவர்கள்லாம் ஆஸ்திகர்கள் அப்படின்னு. அஸ்தி பகவான் இருக்கான் காப்பாற்றுவான், அவனை விட்டா நமக்கு வேற கதி கிடையாது அப்படின்னு பரிபூர்ணமா நம்புறவா ஆஸ்திக நாஸ்திகன். இவன் வெளியில ஆஸ்திகனாவே தான் இருக்கான், ஆனா உள் மனசுக்குள்ள அவனுக்கு சந்தேகம் இருக்கு, நிஜமாவே கடவுள் இருக்காரா, அவர் தான் இத்தனையும் பண்றாரா, எத்தனையோ ஆயிரம் கோடி ஜனங்கள் இந்த உலகத்துல இருக்கா, அது தவிர 84 லட்சம் ஜீவராசிகள்ல ஒன்னொன்னுலயும் பல கோடி இருக்கு, இத்தனையும் பார்த்து பார்த்து இது என்ன பண்றதுக்கு என்ன வரும்னா கம்ப்யூட்டர் வச்சிருக்காரா என்ன, இதெல்லாம் ஒன்றும் சரியா வரலையே, எங்கேயோ இடிக்கிறதேங்கிறான். அவன் ஆஸ்திகனா இருந்தாலும் உள்ளுக்குள் மனசுக்குள்ள நாஸ்திகவாதம் ஓடின்னு இருக்கு அவனுக்கு. அப்போ இன்னொருத்தன் நாஸ்திக ஆஸ்திகன், அவன் பரம நாஸ்திகனா வெளியில வேஷம் போட்டு எல்லாம் பண்றான். கோவில் போறதெல்லாம் போறவாள்லாம் தடுக்கிறான், போறவாளெல்லாம் திட்டுறான், எங்கேயாவது சாமி பத்தி தப்பு தப்பா பிரச்சாரம் பண்றான், இல்ல எங்கேயாவது அதை பத்தி எழுதியிருந்தா அதெல்லாம் அழிக்கிறான், என்னமோ பண்ணிட்டு இருக்கான். ஆனா வீட்டுக்கு போனோம் ராத்திரி படுத்துக்கிறச்ச ஒருவேளை சாமி இல்லைன்னா, இல்லை இல்லைன்னு சொல்றோம், ஆனா அந்த சாமி இருந்ததுன்னா, இல்லைங்கிற சாமி இருந்துடுச்சோன்னா நம்ம பண்ற அத்தனை தப்பையும் அதை நோட் பண்ணி வச்சுட்டு இருந்ததுன்னா, எல்லாம் வல்ல இறைவன் தானே எல்லாரும் சொல்றா. அப்படிப்பட்ட இறைவனானவன் ஒரு தேரைக்கு கூட வந்து ஆகாரத்தை கொடுக்கறாங்க. ஐயன் அளந்தபடி இரு நாழி கொண்டு அண்டமெல்லாம் உய்ய அறம் செய்யும் அன்னைங்கிற அவளை போய் அம்பால அப்படி ஒருவேளை இருப்பாளோ, இருந்துட்டா என்ன பண்றது, நம்ம பண்ற பாபத்துக்கெல்லாம் நம்ம சேர்த்து அனுபவிக்கணுமே, எந்த ஜென்மத்துல என்ன பாவத்தை பண்ணி இப்படிப்பட்ட ஒரு பிறவி எடுத்துட்டோம், திருப்பி நம்ம நல்ல கத்தி எப்படி அடைவோம்னா, அவன் நாஸ்திகனா இருந்தாலும் உள்ளுக்குள் மனசுக்குள்ள ஆஸ்திக வாதம் ஓடின்னு இருக்கு. இந்த கடைசியா ஒருத்தன் இருக்கான், அவன் நாஸ்திகன், அவன் வந்து அவன் வழியில இல்லவே இல்லை இல்லவே இல்லை, அது அதை பத்தி இருந்தாலும் சரி இல்லாட்டாலும் சரி அதை பத்தி எனக்கு கவலையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இது மாதிரி 3 விதம் 4 விதமான பக்தர்களை பத்தி சொல்றாரு. அவன் வந்து இல்லை இல்லைன்னு சொல்றவனும் ஒரு விதத்துல பக்தன் தான் ஆழ்வார் சொல்றாரு. என்ன நான் இருக்குன்னு சொல்றோம் எப்பதான் நினைக்கிறானா, இல்லைன்னு சொல்றோம் எப்ப பார்த்தாலும் சொல்லிட்டு இருக்கானா. அதனால கிருஷ்ண பரமாத்மா சொன்ன மாதிரி அந்த சிசுபாலனை திட்டுற சாக்கா எப்ப பார்த்தாலும் என்னையே நினைச்சிருந்தானே, அவனால்தான் அவன் கழுத்து அறுத்தா கூட அவனுடைய ஒளியா ஜீவ ஒளியானது தன்னுடைய மார்பை வந்து சேர்ந்துக்கிற மாதிரி பண்ணினான்னு சொல்லுவார். இப்படி எல்லா பிழையும் நான் பண்ணிருக்கேனே, இத்தனை பிழையும் நீ பொறுத்துக்கணும்ப்பா அப்படின்னு சொல்லி சொல்றார். நீ பொறுத்து விட்டேன்னா என்னுடைய மாயா பிறவின் மயக்கம் அருந்து போயிடும்.
சரி, இதை அறுத்து என்ன பண்ணோம் அப்படின்னா, திருந்திய முதல் 5 எழுத்தும் தெளிவாய் பொருந்தவே வந்து, இந்த செம்மையான எல்லா பொருள்களுக்கும் முதலானதுமான அந்த நமச்சிவாய அப்படிங்கிற மந்திரம் இருக்கு இல்லையா, எல்லாருக்குமே அதுதான். அந்த பஞ்சாட்சரம் தான் எல்லாருக்குமே. அந்த பஞ்சாட்சரமானது நான் தெளிவாக உணர்ந்து கொள்ள வேண்டும், உணர்ந்து அதை உச்சரிக்க வேண்டும், உச்சரித்து அதிலேயே லயிக்க வேண்டும், அதிலேயே லயித்து கடைசியில சிவபெருமானுடைய திருவடிகளை சேர வேண்டும். இது வந்து நீ என்ன பண்ணணும்னா, நீ என்னுடைய உள்ளத்துக்குள்ள வந்து இருந்து இதுக்கு ஏற்படக்கூடிய தடைகளை எல்லாம் தடுத்து நிறுத்தி என்னை எந்த விதமான சலனமும் இல்லாமல் செய்து அப்படியே வந்து என்னோட உள்ளத்துல நான் வந்து பரம்பொருளை நினைத்து தியானம் பண்ணணும். அந்த நிலைக்கு நீ என்ன ஆட்கொள்ளணும். சரி, இதுக்கு வழி என்ன இருக்கு, எப்படி வரணும் அப்படின்றது அடுத்த இதுல சொல்ற. குருவடிவாய் குவலயம் தன்னில் திருவடி வைத்து திறம் இது பொருளென வாடா வகைதான் மகிழ்ந்தென கருளி கோடாயுதத்தால் கொடுவினை களைந்தேன் உவட்டா உபதேசம் புகட்டி என் செவியில். என்னுடைய செவியில உவட்டா உபதேசம் புகட்டி, என்னோட செவியில, என்னோட காதுக்குள்ள, செவி என்ன காது, கன்னடத்தை கிவி அப்படிம்பா.
ம்.
அந்த காதுகள் ரெண்டு கொடுத்துருக்கான் பகவான். வந்து ரெண்டு கண்ணு கொடுத்தான் பாக்கிறதுக்கு. ஒரு கண்ணுல ஏதாவது ப்ராப்ளம்னா கூட இன்னொரு கண்ணால பார்க்கலாம் அவனை. ரெண்டு காது கொடுத்தான், ஒரு காதுல பிரச்சனைனாலும் இன்னொரு காதால கேட்கலான்னு. நாசி துவாரம் ரெண்டு வச்சான். இது ஒண்ணு அடைச்சிட்டாலும் இன்னொன்னுலான சுவாசம் போயிட்டு வரும். இந்த வாய் மாத்திரம் ஒன்னே ஒண்ணு வச்சான். அது ஏன் ஒன்னே ஒண்ணு வாய் வச்சான்? அது ஒரே ஒரு தான் சிந்தனை பண்ணி பேசணும், அந்த பகவானுடைய திருப்புகழை பாடணும். அதை தவிர அது ஒண்ணும் பண்ணக்கூடாது. ரெண்டு வாய் வச்சுட்டா என்ன பண்ணும், ஒரு வாய் இப்படி பேசும், ஒரு வாய் அப்படி பேசும். அப்படி இல்லாத அது திருவாயாக இருக்க வேண்டும் அன்றதுக்கு ஒரு வாய் தான் வச்சான். இப்ப இந்த ரெண்டு காதுகள்லயும் இந்த விட்டாத உபதேச பொருள், அந்த உபதேச பொருளான அந்த நமச்சிவாய மந்திரம் இருக்கு, அது திகட்டாதது, தெவிட்டாதது, தேனை காட்டிலும் இனிக்கக்கூடியது. அப்படிப்பட்ட உவட்டாத அந்த நமச்சிவாய மந்திரத்தை நீ எனக்கு போதித்து, என்னுடைய செவிகளிலே நீ எனக்கு போதித்து, என் காதுகளிலே எனக்கு நீ உபதேசம் செய்யக்கூடியவனாக வந்திருந்து எனக்கு இந்த மந்திர பொருளை சொல்ல வேண்டும். மந்திரத்தை சொல்றதோடு இல்லாத நமச்சிவாயன என்ன அர்த்தம், அது எப்படி சொல்லணும், அது எப்படி உணரணும், உணர்த்தி எப்படி அனுபவிக்கணும், எப்படி அந்த சானுபவத்தினால அந்த ஐக்கிய பாவம் நமக்கு வரணும். ஏகமேவ அத்விதீயம் சொல்றோம் இல்லையோ, அந்த பரம்பொருளும் நானும் ஒன்றேங்கக்கூடிய அந்த பரமானந்த நிலைக்கு என்ன அழைச்சிட்டு போகணும். அதுக்கு எப்படி வரணும்னா, குரு வடிவாகி குவலயம் தன்னில் என்ன பண்ணணும், அறியாமையை போக்கக்கூடிய குருவாக நீ வரணும். குரு என்ற பதத்துக்கே அப்படித்தானே சொல்லுவா இல்லையா அர்த்தம்.
ம். ஆமாம், கு அந்தகாரம் ருணத்தி போக்குறது.
ஆமா ஆமா. நான் தட்சிணாமூர்த்தி இது கூட ஸ்லோத்திரத்துல கூட ஒரு இடத்துல இது மாதிரிதான் வருது, இந்த அர்த்தம் தான் வருது இல்லையா?
ம்.
அக்ஞான திமிராந்தஸ்ய
ஞானாஞ்சனசலாக்கயா சக்ஷுர் உன்மீலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரு. அது குரு அஷ்டகம்.
குரு அஷ்டம்னா தட்சிணாமூர்த்தியாவே எடுத்துக்கலாம், குருவாவே எடுத்துக்கலாம்.
ம் ஆ ம் ஆ ஆமாம் ஆமாம்.
குருவை பத்தி சொல்றதா இல்லையா? 8 ஸ்லோகங்கள் அதுல வரும்னு நினைக்கிறேன். தட்சிணாமூர்த்தியே 8 ஸ்லோகம் தான். அதுல தட்சிணாமூர்த்தியாக பரமேஸ்வரனையே குருவாக இந்த ஆலடியில் அமர்ந்த பிரானாக அதுல வந்து சொல்றது அந்த ஸ்லோகம்.
ம்.
இந்த ஸ்லோகத்துக்கு என்ன அர்த்தம்?
அஜ்ஞான திமிர அந்தஸ்ய, அஜ்ஞானம் எனும் ஒரு இருட்டு, அதனால் கண் இழந்தவனாக இருப்பவனுக்கு ஞான அஞ்சன சலாக்கையா, ஞானம்ங்கிறது அந்த அஞ்சனம் கண்மை, அப்படி கண்மை தீட்டும் ஒரு குச்சி, அந்த குச்சியினால ஞானம்ங்கிற ஒரு மைக்குச்சியினால சக்ஷுகு உன்மீலிதம், கண்ணானது திறக்கப்பட்டது யாராலோ அந்த குருவுக்கு நமஸ்காரம்.
ம் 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 ம்.
அஜ்ஞானத்தை போக்கி ஞானத்தை கொடுத்தார்.
அதே ஆமா. இப்ப நான் எந்த ஒரு லாங்குவேஜ் எடுத்திருந்தாலும் சொல்ற விஷயங்கள் ஒன்னாதான் இருக்கு இல்லையா?
அதுதான். ம் ம்
மொழி வேற இருந்தாலும் கருத்து வந்து ஒன்னாதான் இருக்கு இல்லையா? அதனால நம்ம வந்து இது எல்லாத்தையும் படிக்கும்போது ஒரு ஒரு கவிகளுடைய ஒரு ஒரு பெரிய மகான்களுடைய வார்த்தைகளை நம்ம அனுபவிக்க முடியுது. குரு வடிவாகி அறியாமையை போக்குறதுக்கு குருதான் முடியும். நம்ம வந்து ஒரு சார் ஒரு ஸ்லோகம் ஒண்ணு சொல்லுவார். என்ன ஸ்லோகம் அப்படின்னாக்க, குரவோ சந்தி பகவஹ சிஷ்ய வித்தாபஹாரிணஹ துர்லபா சந்தி குரவஹ சிஷ்ய சித்தாபஹாரிணா.
ம். தாபஹார.
சித்து தாபஹாரிணா.
ம்
நிறைய குருமார்கள் இருக்கா சிஷ்யனுடைய பணத்தெல்லாம் பிடிக்கிறதுக்கு. ஆனா ரொம்ப கொஞ்சமான குருமார்கள் தான் இருக்கா அவ மனசுல இருக்கக்கூடிய சித்தத்தினுடைய தாபத்தை போக்குறவாளா அப்படின்னு சொல்லுவார். அந்த ஸ்லோகம் அடிக்கடி அவர் சொல்லுவார்.
ம்
அவர் நான் கேட்டிருக்கேன் அது அவர்கிட்ட.
ம்
நம்ம இப்படி வரணும்னாக்க தெளிவு நமக்கு வரணும். தெளிவு எப்ப வரும் அப்படின்னா குரு அடைஞ்சாதான் தெளிவு வரும். குரு அடையலன்னு தெளிவு வராது. இப்ப சாதாரணமா மக்கள்லாம் என்ன பண்றாங்கன்னா, அவாவா நீங்க நிறைய குருமார்கள் ஆயிட்டான்றத ஆயிடுவாங்கிறத அப்பவே திருமூலர் சொல்லிருக்காரு. இந்த ஜனங்கள்லாம் என்ன பண்றாங்கன்னா, மாய வித்தை காட்டக்கூடிய அப்பேற்பட்ட குருமார்கள்ட்ட போய் தன்னுடைய மனசையும் பணத்தையும் எல்லாத்தையும் இழந்து கடைசியில வந்து நிர்கத்தியா நின்னுடுறா. இதுல குருட்டினை நீக்கும் குருவினை கொள்ளார். நம்முடைய அஜ்ஞானங்கக்கூடிய இருட்டை நீக்கக்கூடிய அந்த அந்தகாரத்தை நீக்கக்கூடிய அந்த அந்தம் சொல்லக்கூடிய குருட்டினை நீக்கக்கூடிய குருவினை கொள்ளார். நல்ல ஆசிரியர் தேடி போக மாட்டானாம். குருட்டினை நீக்கா குருவினை கொள்வார். இந்த குருட்டுத்தனத்தை இருட்டுத்தனத்தை போக்க முடியாத, போக்குவதற்கு சக்தி இல்லாத வெறும் மாய வித்தை செய்கிறான் அப்படின்னு மாய வித்தை செய்கிறவாள் மாத்திரம் போய் போய் அவ வந்து அவளை போய் அடைஞ்சு கொண்டாடி ஏமாந்து போயிடுவா கடைசியில. இது என்ன எங்க போய் முடியும் தெரியுமா? குருடும் குருடும் குருட்டாட்டம் ஆடி.
இந்த சிஷ்யனா போன குருடும் சரி, அந்த குருவாக இருக்கக்கூடிய குருடும் சரி, குருடர் என்ன அஜ்ஞானத்துல திளைத்து இருக்கக்கூடிய அஜ்ஞான திவிராந்த அந்த அந்த இருட்டுல இருக்கக்கூடிய அந்த குருவும் சிஷ்யனும் ஒன்னா சேர்ந்து குருடும் குருடும் குழி விழும் ஆறே அப்படின்னு இந்த ரெண்டும் சேர்ந்து எங்க போகணும், நரக குழியில தான் போய் விழும்.
ம்.
அதனால என்ன பண்ணணும் அப்படின்றதுக்கு ஒரு சின்ன நமக்கு ஒரு வழி சொல்லி கொடுக்கிறார். என்னமா வழி சொல்லி கொடுக்கிறார்? தெளிவு, நல்லா வந்து தெளிவு வரணும். தெளிவு வரணும்னா என்ன அர்த்தம்? மயக்கத்திலிருந்து மாயா பிறவியின் மயக்கம் மாத்திரமா அந்த மயக்கத்திலிருந்து வெளியில வந்து நம்ம தெளியணும். ஏதோ ஒரு மாயையில சிக்கி தவிக்கிறோமே, அது நம்ம வெளியில வரணும். அப்ப என்ன பண்ணணும்? தெளிவு. குருவின் திருமேனி காண்டல். ஒரு நல்ல குரு நமக்கு கிடைச்சிட்டார், நம்ம அவரை போய் பார்த்துட்டோம். அவரை பார்த்தோன்னே அவருடைய ஒரு கண்களால நம்மளை ஈர்த்து அவருடைய ஒரு ஒரு பிரசன்னமான அந்த வதனத்துல நம்ம மயங்கி அவருடைய அந்த திரு உருவத்தை கண்டு ஆஹா அப்படி இவர் தான் நமக்கு குரு. எப்படி விவேகானந்தர் வந்து ராமகிருஷ்ண பரமஹம்சரை போய் அடைஞ்சாரோ அந்த மாதிரி அவர் எப்படி பார்த்தார், அவர் இவரை ஈர்த்தாலா இவர் அவர்கிட்ட போய் அடைஞ்சாரா, அது ஒரு பெரிய சர்ச்சைக்குள்ள ஒரு இதுவா இருக்கும், ரொம்ப அழகா இருக்குது. அப்படி தெளிவை தரக்கூடிய குருவினுடைய திருமேனியை பார்க்கணும். காண்டல்னா பார்க்கணும். பார்த்தப்புறம் என்ன பண்ணும்? தெளிவு குருவின் நாமம் செப்பல். எப்போதும் மனசுக்குள்ள குருவுடைய திருநாமத்தை உச்சரித்து கொண்டே இருக்க வேண்டும். அப்புறம் தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல். இன்னும் தெளிவு வேணும்னா என்ன பண்ணும்? குரு என்ன சொன்னாரோ அதை கேட்டு அதுபடி நடக்கணும். தெளிவு குரு உரு சிந்தித்தல் தானே. நிஜமாவே உனக்கு எது தெளிவு அப்படின்னா, எப்போதும் அந்த குருவினுடைய உருவத்தை மனதுக்குள்ளே இருத்தி அவருடைய நாமத்தை உச்சரித்து அவர் என்ன சொல்லி கொடுத்தாரோ அதை கேட்டு அதன்படி வாழ்க்கையை சீரமைத்துக் கொள்றதுதான் வந்து குருவினுடைய ஒரு அருளுக்கு பாத்திரமானதுக்கு அடையாளம். அதனால வரக்கூடிய தெளிவுதான் ஞானத்தை கொடுக்கும். அந்த ஞானம் தான் நமக்கு முக்தியை தரும். அப்ப குருவடிவாகி குவலயம் தன்னில் திருவடி வைத்து,
ம்.
இந்த உலகத்துல குவலயம்ன்ற தமிழ் வார்த்தை, குவலயம் சம்ஸ்கிருதத்திலேயே அதே வருமோ?
ஆமா, அதேதான்.
குவலயம் தன்னில் குரு, குவலயம் தன்னில் திருவடி வைத்து, இந்த உலகத்துல வந்து என்ன பண்ணணும், என்னுடைய தலைமையில உன்னுடைய ஆசைக்கடலில் அகப்பட்டு அருளற்ற அந்த கங்கை பாசத்தில் அல்லற்பட இருந்தேனை நின் பாதமெனும் வாசக்கமலம் தலைமேல் வலிய வைத்து. நான் நிறைய பாபங்கள்லாம் பண்ணி இந்த ஆசைங்கிற கடல்ல மூழ்கி தத்தளிச்சுட்டு இருக்கும் போது நீ வலுவிலேயே வந்து உன்னுடைய வாசக்கமலம், அதான் தாமரை எப்படி வாசனையோடு இருக்குமோ அது மாதிரி அந்த மலருடைய வாசனையோடு கூடிய உன்னுடைய பாத கமலம் இருக்கே, பாதம் கூடிய கமலப்பூவை தாமரப்பூவை வலிய வந்து நீயாவே வந்து என் தலைமையில வைக்கணும். தலைமேல் வலிய வைத்து நீ வந்து நான் என்னெல்லாம் நீ வந்து வருவேன்ற மாதிரிலாம் நீயே நினைச்சுக்காத, எனக்காக நீ இறங்கி வந்து என் தலையில, அதான் இறங்கி வர்றதுங்கிறதுனால தானே பகவானுக்கு அவதாரம் பண்றாரு நம்ம சொல்றோம் இல்லையா, அவதாரத்தி அப்படின்னு சொல்றோம் இல்லையா.
ம். ம்.
மற்றவாள்லாம் பிறக்கிறாங்கிறோம், கடவுளை பத்தி என்ன சொல்றோம், அவதாரம் பண்றாங்க. ஏன் அவதாரம் சொல்றோம்னா உயர்ந்த நிலையில இருந்து நம்முடைய தாழ்ந்த நிலைக்கு இறங்கி வந்து அந்த ஒரு சௌலபியத்தை காமிக்கிறதுக்காக அவரை வந்து அந்த அவதாரங்கிறோம். மகான்களை கூட நம்ம அவதார புருஷன் தானே சொல்றோம். அப்படி நீ இந்த குவலயத்துல வந்து திருவடி வைத்து உன்னுடைய திருவடிகளை என்னுடைய அடியேன் சிறந்தன்னிலே நீ வைக்க வேண்டும். திறம் இது பொருள் என
ம்.
வாடா வகை, நான் வருந்தா வண்ணம், எனக்கு வருத்தம் ஏற்படாமல், ஏமாற்றம் ஏற்படாமல், துன்பம் ஏற்படாமல், எது நிலையான பொருள், இதுதான் நிலையான பொருள் அப்படின்னு எனக்கு சொல்லணும்.
திரு
நிலையற்ற பொருள்கள்ல நான் தேடி ஓடி போய் அதுலேயே நாட்டமுடையவனாக இருந்து என்னுடைய வாழ்க்கையெல்லாம் தொலைத்து விட்டு திருப்பி திருப்பி இந்த பூலோகத்துல இருந்து புனரப்பி ஜன்மம் புனரப்பி மரணம் வராத என்ன பண்ணணும்? இக சம்சாரே பகுதுஸ்தாரே கிருபையாபாரே பாகி முராரே சொன்ன மாதிரி இந்த துன்பக்கடல்ல அளவே இல்லாத கரையற்ற அந்த துன்பக்கடலை நான் மூழ்கி மடியாத வண்ணம் ஹே கோவிந்தா முகுந்தா என்ன நீ காப்பாத்து அப்படின்னு சொல்றாரு ஆதிசங்கரர்.
புஸ்தகம்.
அதேதான் இங்கேயும் சொல்றாரு, வாடாவகைதான் மகிழ்ந்து எனக்கு அருளி. எதை சொல்லணும்? திறம் இது பொருள், இதுதான் நிலையான பொருள், மற்றதான் அழியக்கூடியது. அதாவது நித்யா நித்திய விவேகம் வரணும் அப்படின்னு நம்ம சொல்றோமோ இல்ல வேதாந்தத்தை.
ம்.
எது நித்தியம், எது நிரந்தரம், எது அனித்தியம், அழியக்கூடியது எது, அழியாமல் நிலைத்திருக்கக்கூடியது. இறைவனுடைய அருள் ஒன்றே என்றென்றும் அழியாது இருக்கக்கூடியது, மீதி எல்லாமே அழிந்து போயிடும். சில பேர் வாதம் பண்ணுவா, நான் இருக்கேன் இப்ப இருக்கேன் அப்படின்னு. ஆமா, நீ வரத்துக்கு முன்னாடி அது எனக்கு தெரியாது, அதை பத்தி எனக்கு என்ன கவலை, பின்னாடி எனக்கு அப்புறமும் இருக்குமா இருக்காதா தெரியாது, நான் இருக்கும் போது இருக்கு இல்லையா, அது சத்தியம் அப்படின்னு. இல்லப்பா, அது வந்து உனக்கு எப்படி அழிவோ அது மாதிரி அதுக்கு அழிவு உண்டு. உலகத்தை நிரந்தரமான ஒன்னே ஒண்ணு வந்து அந்த பரம்பொருள் தான், அதனுடைய கருணை தான், அதனுடைய அருள் தான் அப்படின்னு நீ புரிஞ்சுக்கோங்கிறா. அத நான் வருந்தா வண்ணம், எனக்கு புரியலையே, நீ எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியலையே, இதுல என்னென்னோ பெரியவாள்லாம் சொல்லிட்டு இருக்காளே, அதுல ஒரு வார்த்தை கூட என் மனசுல வந்து உள்ள நுழைய மாட்டேங்கிறதேன்ற அந்த வருத்தம் எனக்கு இருக்கு. அந்த வருத்தம் போகும்படியாக நான் வருந்தா வண்ணம் நீ எனக்கு தெளிவாக சொல்லு. ஏன்னா நீதான் விக்னவாரணன், நீதான் வந்து ஓம்கார பொருளாக இருக்க, எல்லாத்துக்கும் ஒன்ன சொல்லிதான் எல்லாம் ஆரம்பிக்கிறா. அதனால் நீ என்ன பண்றன்னா, எது நிலையான பொருள் நிலையற்ற பொருள்ங்கிற ஞானத்தை நான் வருந்தாவிதமாக தான் மகிழ்ந்து எனக்கு அருளி, என் மனசுல அந்த சந்தோஷம் மகிழ்வு வெள்ளமாக பெருக எனக்கு நீ அருள் செய்யணும், அருள் செய்து எனக்கு நீ அதை சொல்லி கொடுக்கணும். அப்படின்னு சொல்லி கொடுத்தேன்னா எனக்கு என்னுடைய அஜ்ஞானத்தை போக்கி எனக்கு ஞான கண்ணை திறந்து ஞானமாகிய அறிவை ஊட்டி எப்போதும் நிலை நிலையற்ற பொருள் என்ன, நிலை இல்லாத பொருள் என்னன்ற பாகுபாடை எனக்கு உணர்த்தி நிலையான பொருளிலேயே மனம் நிலைக்கும் வண்ணமாக நீ எனக்கு செய்ய வேண்டும். அது செய்யும் போது நீ என்ன பண்ணணும் தெரியுமா?
கோட்.
இதுக்குன்னு நீ ஒரு ஆயுதம் வச்சுட்டு இருக்க இல்லையா உன் கையில, கோடு ஆயுதத்தால்.
ம்.
கோடு அப்படின்னு சொன்னாக்க கொம்புன்னு அர்த்தம்.
ஓ.
கோடு அப்படின்னா நம்ம சாதாரண ஒரு கோடு போடுறான் அப்படிங்கிறால, கோடு போட்டா அவர் ரோடு போட்டுடுவார் சார் அப்படிங்கிறானே, ரோடு போட்டா அவர் வீடே கட்டிடுவார் சாருங்கிறான். அது வந்து ரைமிங்கா வரணும்னு இருக்க.
ம்.
அங்க கோடுன்னா ஒரு லைன் அப்படின்னு அர்த்தம். இங்க கோடு அப்படி கொடுங்கிறதுக்கும் கோடுன்னு சொல்ற வழக்கம்.
ம்.
இது இங்க கோடுன்னு சொல்ற போது இது ஒரு ஆயுதத்தை குறிக்கிறதா இருக்கு. அவர் என்ன ஆயுதம் வச்சிட்டு இருக்காருன்னா தன்னுடைய தந்தம்ங்கிற ஆயுதத்தை வச்சிட்டு இருக்கார். ஏகதந்தம் உபாஸ்மகே அப்படின்னு சொல்ற ஒரு ஒற்றை கொம்பாக இருக்கக்கூடிய அந்த விநாயகரை நான் உபாசனை செய்கிறேன்னு சொல்றாள் இல்லையா.
ம்.
அங்க வந்து கோடு ஆயுதத்தால்னு அந்த கையில நீ வச்சிருக்க உடைச்சு கையில அந்த நீ மகாபாரதம் எழுதுவதற்காக உடைத்து கையில வைச்சு கொண்டாயே, இல்லைன்னா கஜாசுரனை வதம் பண்றதுக்காக அந்த கொம்பை உபயோகப்படுத்தினியே, இப்ப நீ கையில வெறுமை தானே வச்சிருக்க, அதை வந்து நீ ஒரு ஆயுதமா உபயோகப்படுத்தி எனக்கு வரக்கூடிய தடைகள் இருக்கக்கூடிய எல்லா எதிரிகளையும் நீ அழித்து எனக்கு நீ உற்ற துணையாக இருக்க வேண்டும். எனக்கு வரக்கூடிய நான் முன்ன செய்த தீவினைகள், இப்போது செய்திருக்கிற தீவினைகள், இனி தீவினைகள் செய்யாத வண்ணம் தடுத்து இந்த முக்காலத்திலையும் எந்த எனக்கு வரக்கூடிய அது என்னென்ன வினைகள் சொல்றா, ஆர்ஜித,
சஞ்சிதம் ஆகாமி பிராரப்தம்.
ஆமா, சஞ்சித்தம்னா ஏற்கனவே சேர்த்து வச்சது.
ம். ஆகாமி வரப்போறது.
அப்புறம் ஆகாமி ஆக வரப்போறது, இனிமே வரப்போறது.
ஆ.
அதான் அவ்வளவு ரொம்ப நிச்சயமா இருக்கு. ஆகாமின்னு ஒரு பதத்தை கொடுத்துட்டா இனிமே வரப்போறது.
ம்.
ஏன்னா இவன் ஒழுங்கா இருக்க போறது இல்ல, எல்லாம் பண்ணிட்டே தான் இருக்க போறான். பிற்காலத்திலயும் வந்து பாபத்தை பண்ணி கர்மாவை சேர்த்துக்கு போறான்னால அப்படி சொல்லிட்டா இருக்கிறான்.
ம்.
பிராரப்தங்கிறது ஏற்கனவே சங்கீதத்துல இருந்து கொஞ்சம் எடுத்துன்னு வருது.
இப்ப ஸ்டார்ட் ஆயிடுது.
இப்ப பேங்க்ல பணம் இருக்கு, ஆமா பேங்க்ல பணம் இருக்கு, அதுல இருந்து கொஞ்சம் மாசம் மாசம் டிரா பண்ணி வீட்டு செலவுக்கு வச்சுக்கிறது, அதுல இருந்து கொஞ்சம் எடுத்து பெட்டி கேஷ் போட்டு சில சில ஏன்னா அன்றாட செலவுக்காக சில வந்துருக்குமே அதுல போட்டு வச்சுக்கிறது.
ம். ம். ம்.
இது கிட்டத்தட்ட இப்ப வந்து சங்கீதம்ங்கிறத அந்த பேங்க்ல போட்டு வச்சிருக்குதுன்னு நினைக்கிறேன்
ஆமா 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 ஆமா.
இல்லையா? அப்ப எடுத்துன்னு வந்ததுதான் சம்பாதித்தம், ஆர்ஜித்தம்.
அது பிராரப்தம்.
அது சங்கீதம் ஆமா, பிராரப்தம் அங்கிருந்து கொண்டு வந்தது பிளஸ் ஆர்ஜிதம். அப்ப சம்பாதிக்கிறது அங்கிருந்து கொண்டு வந்தது கொஞ்சம், அதுக்கு மேல கொஞ்சம் நாமளா இங்க சம்பாதிச்சிருந்தது ஆர்ஜிதம்.
ம்.
அதுதான் வந்து பேங்க்ல இருந்து எடுத்துன்னு வந்தது. அப்புறம் அப்பப்ப அங்கங்க சில்லறை சில்லறையா கிடைக்கிற பணம் அது எல்லாம் ஒன்னா போட்டா மொத்தமா இருக்கு, அதை வச்சு செலவு பண்ற மாதிரி இவர் சொல்லியிருக்கார். அப்படி எனக்கு என்னுடைய தீவினைகள் என்னுடைய பலன்களை எல்லாம் ஒழித்து உபட்டா உபதேசம் புகட்டி தெவிட்டாத திகட்டாத உன்னுடைய அருள் மொழிகளை எல்லாம் எனக்கு புகட்டி எனக்கு உன்னுடைய நல்லருளை நீ செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்ற. அவர் நல்லருள் நமக்கு செய்யணும்னு நாமளும் அவரிடம் வேண்டிக் கொண்டு இதே இன்னொரு வாட்டி படிச்சுட்டு குருவடிவாகி குவலயம் தன்னில் திருவடி வைத்து திறமிது பொருளென வாடா வகைதான் மகிழ்ந்து என கருளி கோடாயுதத்தால் கொடுவினை களைந்தே உவட்டா உபதேசம் புகட்டி என் செவியில் அப்படின்ற இடத்துல நம்ம நிறுத்திக்கலாம்.
வாடா வகைதான் மகிழ்ந்தெனக் கருளி கோடாயுதத்தால் கொடுவினை களைந்தே வட்டா உபதேசம் புகட்டி.
அடுத்த செஷன்ல மேற்கொண்டு நம்ம பார்க்கலாம். ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர. ஸ்ரீ குருபியோ நம. ராம் ராம்.